Hi guys, welcome to the channel boys. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ரியல் லைஃப் கோஸ்ட்டு, அதாவது ரியல் லைஃப்பில் வந்த கோஸ்ட்டை கேமராவில் கேப்சர் பண்ணியிருக்காங்களா, சிசிடிவி கேமரா எல்லாத்துலேயும் வந்துட்டு கேப்சர் பண்ணி, அது சிசிடிவின்னு போட்டிருக்காங்க, பட் சிசிடிவியான்னு தெரியல. அந்த வீடியோஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம், ரியாக்ட்ஸ் பண்ண போகிறோம், அதாவது ரியாக்ஷன் பண்ண போகிறோம். அண்டு ரிவ்யூன்னு கூட வச்சுக்கலாம், டீகோடிங் கூட வச்சுக்கலாம். டீகோடிங் பண்ணுற அளவுக்கு நமக்கு தெரியாது, அதை வந்துட்டு ஒரு ரிவ்யூ மாதிரி பண்ணலாம். சரியா? இப்போ ஒரு 4-5 வீடியோஸ் இருக்குது, அதை வந்துட்டு ஃபஸ்ட்டு பார்ப்போம். நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறேன் அந்த வீடியோஸை. ஓகே, பார்க்கலாம்.
In this scary video, it's 2 a.m. in the morning when this CCTV camera catches this. Watch this.
அதாவது இந்த வீடியோ வந்துட்டு 2 AM morning, அதாவது நடுராத்திரி 2 மணிக்கு எடுத்திருக்கதா வந்துட்டு சொல்கிறாங்க அந்த வாய்ஸில்.
Catches this. Watch this.
அங்கே ஒருத்தர் படுத்து தூங்கிட்டு இருக்காரு கடை வாசலில். எனக்கு தெரிஞ்சு அந்த கடைக்கு காவல் இருக்காருன்னு நினைக்கிறேன். சேரு லைட்லாம் இருக்குது, தூங்கிட்டு இருக்காரு. இங்கே ஒரு உருவம் மாதிரி வருது, அது என்னன்னு தெரியல. யாரோ வந்துட்டு கருப்பு கலர் ட்ரெஸ்ஸை போட்டு முடியை நல்லா இப்படி இருக்க மாதிரி போட்டுட்டு, யாரோ வந்துட்டு கருப்பு கலர் ட்ரெஸ்ஸை போட்டு முடி நல்லா முன்னாடி இருக்க மாதிரி போட்டுட்டு வீம்புக்குனே வர மாதிரி தான் தெரியுது. இருங்க பார்ப்போம். பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது. அதுவும் அந்த கருப்பு கலர் உருவம் வர்றது வந்துட்டு அவ்வளோ பயமாக இல்லை. அந்த சைடில் சேரு நகர்றது, அந்த குச்சி திடீர்னு விழுகுதா, சவுண்ட் எஃபெக்டோடு போட்டிருக்காங்களா, அதுதான் இன்னும் அல்டிமேட்டாக இருக்குது. இந்த வந்துட்டு இந்த ஒரு கருப்பு உருவம், அதுதான் பேயின்னு நினைக்கிறேன். அந்த உருவமாக ஆக்ட் பண்ணவர் வந்துட்டு வேறு லெவலில் ஆக்ட் பண்ணியிருக்காரு, சூப்பராக நடிச்சிருக்காரு. ஓகே, பார்ப்போம். ஏய், அந்த சேர் நகருதுங்க, அந்த சேர் அப்படியே நகருது. அங்கே ஒரு லைட் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அது வந்துட்டு அந்த டைமில் பழைய காலத்தில் யூஸ் பண்ணுவாங்க லைட்டு, அந்த மாதிரி இருக்குது பார்க்குறக்கு. அந்த மண்ணெண்ணெய் லைட்டாக ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, அந்த லைட்டு மாதிரியே இருக்குது. அது அப்படியே மேலே பறக்குது, மேலே பறக்குது. நல்லா இருக்கடா.
ஏய் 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 சுத்துது லைட்டு சுத்துதே, கிருட்டு கிருட்டுன்னு கிருட்டு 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 கிருட்டுன்னு சுத்துதே. அடுத்து
In this scary video,
முடிஞ்சிருச்சு. அந்த கருப்பு உருவம் போகுது இல்லையா, அது நடித்தவர் நல்லா நடிச்சிருக்காரு. இன்னொன்று அந்த சேர் விழுந்ததும் அந்த குச்சி விழுந்ததை வந்துட்டு டக்குன்னு சவுண்டோட கேட்குறப்ப கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. திடீர்னு நடக்கிற மாதிரி இருந்துச்சு, சைலண்டாக இருக்க இடத்துல திடீர்னு நடக்கிற. ஆனால் எனக்கு என்ன டவுட்னா, இது சிசிடிவி கேமராவாக இருந்தால் சவுண்ட் எப்படி ரெக்கார்ட் ஆகிருக்கும்னு தெரியல. இப்போ இருக்க கேமராலாம் சவுண்ட் ரெக்கார்டோட இருக்குன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். அந்த குச்சி விழுந்தது நல்லா இருந்துச்சு. அப்புறம் அந்த லைட்டு பறந்துச்சு இல்லையா, சும்மா உருட்டு உருட்டுன்னு சுற்றுச்சு, அது சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இது எடிட்டிங்கா இல்லை உண்மையான்னு தான் தெரியல. மேலேருந்து யாராச்சும் வேணால் கயிறை வச்சு வேணால் அப்படி தூக்கி அந்த மாதிரி பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கலாம், அப்படி இருக்கலாம். குச்சியை கூட தள்ளி விட்ருக்கலாம், சேரை நகர்த்துறதுக்கு கயிறு வச்சு பண்ணலாம். ஒருவேளை அப்படி இருக்குமோ தெரியல. உங்களுக்கு இதை பற்றி ஏதாச்சும் யோசனை இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், பார்ப்போம். நல்லா பண்ணியிருக்கீங்கடா எடிட்டு. எடிட்னா எடிட் மாதிரி இருக்குது, எடிட்டான்னு தெரியல, பார்ப்போம்.
ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோ, ஒரு வேளை இருக்குமோ.
இந்த கோஸ்ட் வீடியோக்கு வந்துட்டு அந்த இது டக்குன்னு விழுந்துச்சு இல்லையா, அதில் கொஞ்சம் இதானனால ஒரு 5க்கு 3 கொடுக்கலாம். ஓகே, 3 நம்ம ரிவ்யூ படி 5க்கு 3 கொடுக்கலாம் இந்த வீடியோக்கு. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோக்கு போகலாம். 2:45. ஓகே, ஜூலை 27 2022. ஓகே, அப்போ நடந்திருக்கான். ஓகேவா, பார்ப்போம். வந்துட்டு ஹாஸ்பிட்டலு டாக்டர் வந்துட்டு ஆப்ரேஷன் தேட்டர்லேருந்து வரான்னு நினைக்கிறேன். அவர் போட்டிருக்க காஸ்டியூமை பார்த்தா அப்படி தான் இருக்குது, ஆப்ரேஷன் தேட்டர்லேருந்து வர மாதிரி தான் இருக்குது. அது ஏன் ஆப்ரேஷன் விட்டு பாதியில் வரான்னு தெரியல. அவன் பாட்டுக்கு ஓடுறான். அப்போ இங்கே ஒன்று விழுகுது. எங்கே ஓடி இருப்பான்? சாப்பிட டைம் சாப்பிட்டுட்டு வந்து ஆப்ரேஷன் பண்ணி ஓடி இருப்பானோ? ஆனால் நடுராத்திரி 2:45க்கு எவன் ஆப்ரேஷன் பண்ணுறான்னு எனக்கு தெரியல. ரொம்ப ரொம்ப எமர்ஜென்சியான ஆப்ரேஷனாக இருக்கலாம். அப்புறம் ஏன் விட்டுட்டு ஓடுறான் பைத்தியக்காரன்? ரொம்ப எமர்ஜென்சியான ஆப்ரேஷன் அப்படின்னா வெளியே உட்காந்துருக்காங்க, சொந்தக்காரங்களாக தான் இருப்பாங்க. டாக்டராக பாட்டுக்கு ஓடுறான், எந்திரிச்சு கேட்க வேண்டியதா, ஆப்ரேஷன் பண்ணுறதை விட்டுட்டு ஓடுறியடா, உள்ள இருக்கிற செத்துருவாடா அப்படின்னு கேட்க வேண்டியதானே. உட்காந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஃபோனை பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் ஐ யாரோ வண்டி உருட்டி விளாட்றாங்க அங்கேருந்து.
அது சேர் வந்து நின்றுச்சு, அதுக்கப்புறம் அப்படியே டபக்குன்னு திரும்பிச்சு, அதுக்கப்புறமா எந்திரிச்சு ஓடுறாங்க. அந்த டாக்டர் ஓடினப்போ உங்களுக்கு எதுவுமே தெரியல. சாதாரண சேர் வந்தது என்ன பெருசாச்சோ தெரியல, பாவம் ஓடுறாங்க. பிளான் பண்ணி தான் எடுத்திருக்காங்க, பார்த்தாலே தெரியுது,
என்னடா ஏ?
பார்த்தாலே தெரியுது. அதனால இந்த வீடியோவுக்கு ஈஸியாக கண்டுபிடிக்கிற மாதிரி இருந்தனால இதுக்கு 5க்கு வந்துட்டு 1 கொடுக்கலாம். ஓகே, 1 கொடுக்கலாம். அந்த டாக்டரோட ஆக்டிங்க்கு வேணால் ஒரு அரை பாயிண்ட் சேர்த்து கொடுக்கலாம், 1.5 கொடுக்கலாம். 5க்கு 1.5 தான் ரேங்கிங். ஓகே, ஓரளவுக்கு நம்புகிற மாதிரியாவது பண்ணுங்கப்பா. ஓகே, சரி, இது வரைக்கும் பார்த்ததில் வந்துட்டு நீங்கள் எந்தெந்த வீடியோக்கு எவ்வளோ எவ்வளோ ரேட்டிங் கொடுக்குறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.